வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை மே மாதம் 19ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் வைகாசி மாதம் 6ஆம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 முதல் 2:30 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்ட காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் 5:54க்கு. இன்றைய திதி பிற்பகல் 2:53 வரை ஏகாதசி, பின் துவாதசி. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை 1:39 வரை உத்திரம் நட்சத்திரம், பின் ஹஸ்தம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை 5:53 வரை மரண யோகம், பின் அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அவிட்டம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் சுக்கிரன் புதன், ரிஷபத்தில் சூரியன் குரு, கன்னியில் கேது சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு செவ்வாய். இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். விருந்தினர்களின் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். பயணங்களால் புதுவிதமான அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் சாதகமான சூழல் உண்டாகும். எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல் உண்டாகும். இன்றைய நாள் மனநிறைவு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். ரிஷபராசிக்காரர்களுக்கு பூர்வீக சொத்துக்களின் மூலம் லாபம் கிடைக்கும். கடினமான செயல்களையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். பொழுதுபோக்கு விஷயங்களில் சற்று ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். கற்பனை சார்ந்த துறைகளில் புதுவிதமான வாய்ப்பு கிடைக்கும். மனதிற்கு புதுவிதமான ஆசைகள் உண்டாகும். இன்றைய நாள் ஆர்வம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். தாய் வழி உறவுகளின் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கல்வி பணியில் ஆர்வம் அதிகரிக்கும். வருமானம் குறித்து எண்ணம் அதிகரிக்கும். இன்றைய நாள் முயற்சி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு பிரபலமானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சவாலான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மனதளவில் புதிய தைரியம் உண்டாகும். குடும்பத்தில் உங்களின் பேச்சுக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். உறவினர்களின் தேவைகளை அறிந்து நீங்கள் நிறைவேற்றி வைப்பீர்கள். இன்றைய நாள் பரிவு வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சிம்ம ராசிக்காரர்கள் நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்களின் அறிமுகம் கிடைக்கும். திடீர் திருப்பம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். எதிர்பாராத சில வரவுகள் கிடைக்கும். இன்றைய நாள் ஓய்வு வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு வாக்களிக்கும் போது சிந்தித்து வாக்களிப்பது நல்லது. அதிகாரிகளிடத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்படும். வியாபார பணிகளில் பொறுமை கையாளுவது நல்லது. எதிலும் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. பொறுப்புகளால் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். இன்றைய நாள் வெற்றி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் உங்களுடைய நயனமான பேச்சுக்கள் நல்மதிப்பை ஏற்படுத்தும். மேல் அதிகாரியிடத்திடமிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். எதிலும் நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. தம்பதியருக்குள் சிறு சிறு விவாதங்கள் ஏற்படும். எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகும். இன்றைய நாள் நன்மை உண்டாகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்பு உண்டாகும். பிரபலமானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். மனதளவில் உற்சாகம் உண்டாகும். இன்றைய நாள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு நெருக்கமானவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். எதிர்பாராத சில வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரம் இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். மனதளவில் இருந்து வந்த ஆசைகள் நிறைவேறும். வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். இன்றைய நாள் செலவுகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.
மகர ராசிக்காரர்களுக்கு சில அனுபவங்களின் மூலம் மனதளவில் மாற்றம் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. கலைத்துறையில் சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். முன்னேற்றம் குறித்து எண்ணம் அதிகரிக்கும். இறை சார்ந்த பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். வியாபார ஒப்பந்தங்களில் இருந்து வந்த இழுபறிகள் மாறும். இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. எதிலும் முன்கோபமின்றி செயல்படுவது நல்லது. அலுவலகத்தில் மறைமுகமான விமர்சனங்கள் ஏற்பட்டு நீங்கும். நினைத்த சில பணிகள் தாமதத்தில் உண்டாகும். மனதளவில் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். இன்றைய நாள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மீன ராசிக்காரர்களுக்கு துணைவர் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்திருந்த முடிவு கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். செயல்பாடுகளில் இருந்து வந்த தடை தாமதம் நீங்கும். மனதளவில் இருந்து வந்த தயக்கம் நீங்கி தெளிவு உண்டாகும். இன்றைய நாள் சாதனை நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.